வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம அந்த இறைமாட்சிங்கிற அதிகாரத்துல 388வது குறளுக்கு வந்துட்டோம். 388வது குறள் என்ன சொல்லுதுன்னா, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். முறை செய்துன்னா என்ன? எது எதுகளை எந்தெந்த முறைப்படி செய்ய வேண்டும்? மக்களுக்கு அதற்குன்னு ஒரு முறைகளை உருவாக்கி வைத்து இதில் நீங்க சட்டப்படி மக்களுக்கு எல்லாவற்றையும் சுலபமாக்கி எல்லா விஷயங்களையும் நடவடிக்கைகளையும் சுலபமாக்கி எதுலேயும் கஷ்டம் இல்லாம. இப்போ திடீர்னு இப்போ ட்ரெயின் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே வந்துக்கிட்டு அந்த அந்த ரிசர்வேஷன் மெத்தட் அதில் சடக்குன்னு மாத்துறாங்க. இல்லை, இது பெரும் கூட்டம் வரும், அதனால நாங்கள் அதை ஒரு வேற ஒரு மெத்தட் பிரகாரம் மக்களுக்கு அது சுலபமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்தாங்க, அதில் டிக்கெட் எடுத்தாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதுக்காக நாங்கள் அந்த ஆதாருங்கிறதையும் எங்களுக்கு அந்த ஆதார் எண்ணையும் எங்களுக்கு அதில் இணைச்சிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மக்கள் அதுக்கு சரிதான்னு கேட்டுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் முறை செய்யணும். ஒரு மன்னன்கிறவன் அவனுடைய கண்களும் காதுகளும் அப்படி இருக்கணும், என்ன நடக்குது இது. அதுவும் அந்த ட்ரெயின் டிக்கெட் மட்டும் இல்லை, ஃப்ளைட்டுக்கு, பஸ்ஸு, சென்னையிலிருந்து ஒவ்வொரு தடவையும் இந்த பொங்கல், தீபாவளி இப்படிங்கிற இந்த பண்டிகை தோறும் இடையில ஒரு 4-5 நாள் லீவு வரும்பொழுது எப்படியெல்லாம் மக்களுக்கு சுலபமாக, அதுக்கப்புறம் இந்த கொள்ளை அடிக்கக்கூடிய கொள்ளையர்கள் எல்லாம் அது உள்ள புகுந்து இருக்காங்க, அதுகளை எல்லாம் நீக்கி அப்படி இது எந்தெந்த துறைகளுக்கு என்னென்ன முறைகள் எல்லாம் வேணுமோ அதுல முறை செய்து காப்பாற்றும் மன்னவன். அவர் அதனாலதான் சொல்றார், காப்பாற்றும் மன்னவன். காப்பாற்றுறது இதுதானே, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று ஏற்கனவே இறை மாட்சி தான் அது. இறை மாட்சிங்கிறது வந்து ஒரு மன்னனுக்கே வந்து அவனுக்கு பேரு இறைவன் தான். ஆனாலும் கூட அவன் இறை என்று வைக்கப்படும்னா அந்த வானத்துல இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்னு சொல்லி அவனை வந்து பெரிய அளவுல அவன் ஒரு இறைவன் தான். அவன் வந்து சாதாரணமானவன், அவன் வந்து இறைவன் அவன் அப்படின்னு சொல்லி உன்னை இறை என்று வைக்கப்படும் சொல்றான். சும்மா விளையாட்டா இதெல்லாம். அதுக்கு வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்த மன்னன் வந்து பாடுபடணும். எவ்வளவு இருக்கு. சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.